Hello friends, back to Bhavani lifestyle. இன்னையிலேருந்து எனக்கு கிச்சனில் சுட்டி, நான் எனக்கு ஒரு குக் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அவர் முகம் காட்டினா அவர் சொல்கிறார், என்னை வச்சு நீங்கள் ஃபேமஸ் ஆகுறீங்க, முகத்தை காட்டக்கூடாதுன்னு சண்டை போடுறாரு. அது வேறு யாரும் இல்லை, என்னோட சின்ன பையன்தான். அவரை ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ கையை மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அவர் சொல்கிறார், மம்மி இன்றைக்கி சண்டே, உங்களுக்கு நான் சுட்டி தரேன்னு. அவரே ஒன்றில் கல் தோசை, ஒன்றில் நெய் ரோஸ்ட்டு, இங்கே என்னென்னமோ போட்டு வேக வச்சுருக்காரு. கதம்ப சாம்பாராம், அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்காரு, வெங்காயம் எடுத்து வச்சுருக்காரு. தோசையை பாருங்கள். என் உண்மையிலேயே எங்கள் சின்ன பையன் சமையலில் நம்பர் ஒன். எங்கள் பெரிய பையனுக்கு தம்பி செய்கிற சாப்பாடு தான் பிடிக்கும், நான் செய்கிறத அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டார். அது மாதிரி நிறைய அண்ணனுக்கு நல்லா வகை வகையாக சமையல் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு டைமில். இப்போ வாங்க, இதில் என்னென்ன போட்டிருக்காரு பார்க்கலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி, பருப்பு போட்டு வேக வச்சுருக்காரு. அடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க அவர் என்ன பண்ணுறாருன்னு. இதுக்கு இடையில எங்கள் விஸ்கி கேட்குறேன், நான் ஹெல்ப் பண்ணிட்டேன் மம்மி, நீ வந்து ஹாலில் உட்காரு, உனக்கு லீவு, நீ ஏன் கிச்சன் நிற்க என்னை கூப்பிடுறா. இது இப்போ நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சாச்சு. இனி இதை தாளித்தா நம்ம கதம்ப சாம்பார் ரெடி ஆயிரும். இங்கே மூணு கேஸ்லையும் வச்சுருக்கு. சாயா ஒன்றில் இருக்குது, தோசை இந்த பக்கம் ஒரு தோசை, அந்த ஒரு பக்கம் தோசை ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வரீங்களா எங்கள் வீட்டில் தோசை சாப்பிட்றதுக்கு? கல் தோசை. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு சொல்லுங்கள். இப்போ குக்கரை தூக்கி அடுப்பில் போட்டாச்சு. என் மகன்கிட்ட சொன்னேன், நீ வெளிநாட்டுக்கெலாம் போகாத, எனக்கு ஹெல்ப் பண்ணு. எனக்கு மாதம் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் தாங்க, உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து தரேன், சமையல் பண்ணி தரேன்னு. ரெண்டு லட்சம் சொன்ன உடனே ரெண்டு லட்சம் எப்படி இருக்குன்னு நான் கேட்டேன். தோசையை பண்ணி பண்ணி அடுக்கி வைக்காரு, எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்கன்னு. டேய், நான் என்ன செய்வேன், தோசை சுட்டு சுட்டு பிளேட்டில் வச்சிருவேன், அது ஆறி போயிடும். ஹாட் பாக்ஸில் வச்சா நல்லா சூடாக இருக்கணும். ஹாட் பாக்ஸ் எடுத்துக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பாரையும் தாளிச்சிடலாம். மணம் மணக்க கம கமக்க சாம்பார் ரெடி. வாங்க எங்கள் வீட்டுக்கு சாம்பார் சாப்பிட, தோசை சாப்பிட. இப்போ பாருங்கள், சாம்பார் வச்சாச்சு. ஆனால் கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இதை எப்படியே விட்டால் நம்ம இப்போ மத்தியானம் சோறு கூட சாப்பிடும் போது இன்னும் ரொம்ப கட்டியாயிரும். அதுக்காக கொஞ்சோண்டு அந்த பக்கம் தண்ணியை சூடு பண்ண வச்சாச்சு. ஒரே வீட்டுக்குள்ளே புகை மயம்தான். இந்த தண்ணி இப்படி பாயில் பண்ணி ஊற்றினா தான் அந்த சாம்பாரோட மனம் குணம் மாறாது. பச்சை தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி சல்லுன்னு ஆயிரும். இப்போ தண்ணி நல்லா சூடாகிட்டு நல்லா கொதிச்சுட்டு ஊற்றிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் பேசாமல் என் தொழிலை விட்டுட்டு எங்கள் பையனை வச்சு ஒரு ஓட்டல் திறக்கலாம்னு நினைக்கிறேன். பேப்பர் தோசை சூப்பராக சுட்டு, எனக்கு கூட இந்த தோசைலாம் சுட வராது ஃப்ரெண்ட்ஸ். அவர் அழகாக முருவலாக மெலுசாக சூப்பராக சுட்டு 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 ஓட்டல் கடை ஸ்டைலில் சாம்பார் அண்ட் தோசை. மழை பெய்யறனால என் காக்கா என் பிள்ளைங்களாம் நனைஞ்சி நனைஞ்சி வந்திருக்காங்க. பிஸ்கட் வச்சேன், பிஸ்கட் சாப்பிட்றாங்க. தோசை கொடுத்தா வேண்டாமா, நீ வேண்டாம் தோசையை வேண்டான்னு போயிடுறாங்க. அதனால் பிஸ்கட் வச்சாச்சு உங்களுக்கு. தோசையெல்லாம் சூப்பராக சுட்டாச்சு. இனி இந்த கிச்சனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும், அவ்வளோ பாத்திரத்தை கழுவணும்.
எங்கள் விஸ்கிக்கு எங்கள் பையன் ஒரு எலும்பு துண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தரும் கொடுத்தாரு. அவள் எப்போவுமே பிஸியாக இருக்கா. அதை கடிக்கவும் நீயா நானா நீயா நானா பார்த்து பார்த்து. ஆனால் பல்லுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. கையெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்க நாலு துண்டு ஆக்கிடுவா. ஆனால் எங்களை அது வரைக்கும் என்றைக்குமே இப்படி பாதிப்புக்கு ஆளாக்குனதில்லை. இந்த எலும்பு எவ்வளோ பெருசாக இருந்தது, இப்போ கடிச்சு கடிச்சு எப்படி ஆக்கி வச்சுருக்கா பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி சண்டே எப்படி போகுது உங்களுக்கு? எங்களுக்கு சண்டே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பார்க்குறேன் பாருங்க. நான் அந்த கட்டை அந்த எலும்பை வாங்கிடுவேன்னு நினச்சி இப்படி ஓடி வரா. கேவா. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்காவது உங்களுக்கு உங்கள் பிள்ளை இப்படி தோசை சுட்டு கொடுத்துருக்காரா சொல்லுங்கள். பிள்ளைங்க என்ன செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருக்கும். அது எங்கள் பையன் சூப்பராக நல்லா சூ டேஸ்டியாக தோசை சுட்டுருக்காரு. எங்கள் பையனோட ஆசையே என்ன தெரியுமா, அவன் படித்து முடித்த உடனே அவனுக்கு ஹோட்டல் மேனேஜ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் நான் என் விருப்பத்தில் நீ பியூட்டிஷியன் கற்றுக்கணுமா அப்படின்னு சொன்னனால என் பேச்சை கேட்டு ஆண்டவன் புண்ணியத்தில் நான் என் சொல் பேச்சை கேட்டு பியூட்டிஷியன் படித்தாலுமே இன்றைக்கி நல்ல ஒரு வேலையில் மன திருப்தி அவருக்கு பிடிச்சிருக்கு, நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனை பிள்ளைங்க இன்றைக்கி அம்மா பேச்சு கேட்குறாங்கன்னு தெரியல. ஆனால் என் பிள்ளைங்க ரெண்டுமே தங்கம். நான் எதை சொன்னாலும் கேட்பாங்க. அவ்வளோதான். உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சு கேட்பாங்களா சொல்லுங்கள். நம்ம கார்டன்லாம் அப்படியே பச்சை பச்சை பச்சையாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ முடிக்கிட்டா நீங்கள் உத்தரவு தந்தால் முடிப்பேன். சரிங்களா? உங்கள் சொல் பேச்சு நான் கேட்குறேன், இப்போ என் சொல் பேச்சு நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அழகுமிக்க செடிகள். கண்ணுக்கு பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்கள். மருதாணியெல்லாம் பலபடி நிறைய ஆகிட்டு பலபடி கட் பண்ணணும். ரெண்டு மாதம் கொடுத்தா கண்டிப்பாக கட் பண்ணிடுவேன். செடியெல்லாம் பாருங்க இப்படி தான் இருக்குது. பாய், சப்போர்ட் பண்ணுங்கள்.